நடந்த மகாபலிபுரம் மாநாட்டில் இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு தனிப்பட்ட சாதியும் கூட்டாத கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். 50 லட்சம் பேர் கூடினோம். ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள் எல்லாம் அச்சப்பட்டு இங்கு வந்து ஒரு நாய் சிறுத்தை என்று சொல்லிவிட்டு பேசி சென்றிருக்கின்ற அந்த நாய், அந்த நாயின் தூண்டுதலால் மரக்காணத்தில் மிகப்பெரிய ஒரு கலவரம். பொட்ட பசங்க அவன். சரியான ஆண்மை உள்ள மனிதனாக இருந்தால் தேதிய குறி பார்த்துருவோம், நீயா நானாங்கிறத. எங்க இருந்தாலும் மறைஞ்சிக்கிட்டு இருந்து கல்லு விடுற பயலுங்க, பொட்ட பயலுங்க, வேற ஒன்றும் செய்ய மாட்டான். அதுபோல செய்த கலவரம் தான் அந்த மரக்காண கலவரம். மிக அருமையாக அமைதியாக மாநாடு 50 லட்சம் மக்கள் ஒன்று திரண்டு நடத்தி கொண்டிருந்தோம். இந்த புதுவை வழியாக வந்த வாகனங்கள் புதுவை மாநிலம், கடலூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், தஞ்சை, நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து வந்த நமது சொந்தக்காரர்களை அத்தனை பேரையும் ஒரு 10,000 வாகனங்களை மறித்தார்கள். அவன் முதலில் நினைத்து மறித்தது ஒரு வாகனம் வருகிறது என்று. ஆனால் அரை மணி நேரத்துக்குள் அங்கு 10,000 வாகனம் வந்து நின்றவுடன் எல்லாம் ஓடிவிட்டான். ஒரு பயலும் இல்லை. உண்மையான ஆம்பளையா இருந்து அன்னைக்கு நேருக்கு நின்று இருந்தான்னா எத்தனை பேரு எத்தனை பொம்பளை தாலி அறுத்திருப்பான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பயல்ல ஓடிட்டான். ஆக காவல்துறை அவனுக்கு சாதகமாக செயல்பட்டு வந்த அரசு வாகனங்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்தி அந்த வழக்குகளை நம் மீது போட்டு வந்த வாகனங்களை திருப்பி அனுப்பினான். அப்பொழுது விழுப்புரம் மாவட்டம் எஸ்பியா இருந்தவன் சுட்டான் நம்ம ஆளுங்களை. நமது சொந்தக்காரன் சொன்னான், ஏண்டா மேல சுடுற கீழே சுடுற, சரியான ஆம்பளையான நெஞ்சில சுடுறான். இது நடந்தது. ஏன் மேல சுடுற கீழே சுடுற, சரியான ஆம்பளையா நெஞ்சில சுடுறான்னு சட்டையை திறந்து காட்டினான். துப்பாக்கி வைத்திருந்தவன் அப்படியே அசந்து போய் நின்னான். இப்படி ஒரு வீரனா? வீர வன்னிய ஒரு சத்திரியன் நாம். கலவரம் செய்ய வேண்டும் என்று, கலவரம் செய்ய வேண்டும் என்று எங்கள் வன்னிய சமுதாயத்து இளைஞர்கள் நினைத்திருந்தால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூரில் இருந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 500-1000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வருகிறார்கள். வர்ற வழிநெடுக சேரிகள் இருக்கிறது, காலனி மக்கள் வாழ்கின்ற குடியிருப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் எங்கும் கலவரம் நடக்கவில்லை. மரக்காணத்துல வந்துதான் கலவரம் நடக்குதுன்னா அது யார் செய்த கலவரம்? ஆக திட்டமிட்டு அங்கு திருமாவளவனால் தூண்டிவிடப்பட்ட கலவரம். ஆக நீ கைது செய்ய வேண்டியது திருமாவளவனை கைது செய்திருக்கணும். அவன் யார், எந்த கூலிப்படையை வைத்து கலவரம் செய்தான் என்பதை கண்டுபிடித்து நீ கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் ஒருதலை பட்சமாக இந்த வன்னிய மக்களை ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும், இவர்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு வந்து விட்டார்கள் என்று திட்டமிட்டு இந்த மக்களை அடக்க வேண்டும் என்று செஞ்ச தமிழ்நாடு முழுக்க இந்த வன்முறை கும்பலை வைத்துக் கொண்டு செய்ய சொன்னது திருமாவளவன் என்பதை எல்லா சாதி மக்களும் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார். ஆக இன்னைக்கு நீ வந்து ஒரு வன்முறையாளர், நீ ஒரு அரசியல் அமைப்பை சார்ந்தவன் இல்ல. உன் ஒட்டுமொத்த தலித் சமுதாய மக்களை நாங்கள் எதிரியா சொல்ல, திருமாவளவன் தலைமையில் இருக்கின்ற அந்த வன்முறை கும்பலை தான் நாங்கள் சுட்டி காட்டி பேசுறோம். இப்ப இவர் வந்து ஒரு புரட்சியாளர், புரட்சி பண்றார். இங்க வந்து நாங்க அடங்க மறுப்போம், இருக்கிறவங்களை பார்ப்போம் சொன்னா நான் என்ன சொல்றேன், நீ இந்த பொட்டை மாரி பேசிட்டே போகாத, மீசையை முறுக்கி விடுற, மீசையை முறுக்கினவெல்லாம் வீரப்பன் ஆயிட முடியாது. உண்மையிலே உனக்கு மீசைன்னு ஒண்ணு இருக்குதுன்னா ஒரு தேதியை குறிப்பிடு, நீனும் வா நானும் வரேன், தலைமை தாங்குவோம், நின்னு பாத்துருவோம், நீ ஏன் நானும் பார்த்து ஒரே நாள்ல முடிச்சு போடும்ல, ஒரே நாள்ல முடிச்சிடும் பிரச்சனைய எதுக்கு வளர்த்துற? நீனும் வா நானும் வரேன், ஒரு மைதானத்தை தேர்ந்தெடுப்போம், உன் படையும் அந்த சிறுத்தையெல்லாம் கொண்டு வா, எங்க ஆளு சிங்கத்தெல்லாம் கொண்டு வரேன், நின்னு பார்ப்போம், பார்த்து ஒரு முடிவு கட்டிடுவோம். அன்னையோட முடிவு பண்ணிடுவோம், யாரு ஜெயிச்சோம் தோத்தங்கிறத முடிவு பண்ணிட்டு அன்னையோட முடிவு பண்ணிடுவோம். சும்மா அந்த ஒளிஞ்சுக்கிட்டு கல்லை விடுறது அந்த மாதிரி விடுறது, அப்புறம் நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், இந்த மிரட்டெல்லாம் மிரட்டாது. உன்னை பத்தி யாரும் தெரியும், நீ என் மாவட்டத்தை சேர்ந்தவன், நீ உண்மையிலேயே நீ எஸ்சி கிடையாது, நீ பண்டாரம், சோசியம் சொல்ற பண்டாரம், உன் குலத்தொழில் என்ன? கிளி ஜோசியம் பார்க்கறது. நீ கிளி ஜோசியம் பார்க்கிறவன், நீ அருவா வீச்சருவா எடுக்கிறங்கிற, ஆறு வீச்சருவாளோடு பிறந்தவனா யாருகிட்ட இந்த வேலையெல்லாம் காட்டுற? இல்ல இன்னும் காட்டிக்கிட்டு இருக்கிய, எதுக்கு காட்டுறேங்க? சரியான பாதையில எங்க ஐயா கொண்டு போறாரு. பார்த்தல எங்க ஐயாவை பிடிச்சு வச்சாங்க உள்ள. நாங்க திட்டமிடல. போராட்டம் பண்ண விழுப்புரம் மாவட்டத்துக்கு போராட்டம் பண்ண போறாரு ஐயா, அன்னைக்கு மாலை கைதாவான்னு தெரிஞ்சிருந்தா என்ன மாலையில கைது பண்ணிருக்க முடியுமா உன்னால? நான் கைதாயிருக்க மாட்டேன். நான் கைதாகாம இருந்தேன்னா தமிழ்நாட்டில் என்ன பண்ணணும்னு பண்ணிருப்பேன்.
ஐயா இன்னைக்கு போராட்டத்துக்கு போறாரு, ஐயா கைதாவாரு. தமிழ்நாட ஒரு வழி பண்ணிடணும்னு நாங்க முடிவு எடுத்திருந்தோம்னா முன்கூட்டிய ஏதாவது நடந்திருக்குமா, பறந்திருக்குமா, என்ன அசைஞ்சிருக்கும்? இந்திய வரலாறுல ஹெல்மெட் போட்டுட்டு பஸ் ஓட்டுறதா உண்டா? ஹெல்மெட் போட்டுட்டு டூ வீலர் தான் ஓட்டிருக்கான், ஹெல்மெட் போட்டுட்டு பஸ்ஸே ஓட்டான். அப்ப எவ்வளவு பயம்? ஆ? இது சோதிச்சு அம்மா பார்த்துச்சு நம்மள, சரியாதான் இருக்கானோ அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு. ஏன்னா 87ல தான் ஒரு மாதிரியா இருந்தா இப்ப எப்படி இருப்பானோன்னு சோதிச்சு பார்த்தது. 87ஓட ரொம்ப ஷார்ப்பா இருக்கானோ, ரொம்ப வேகமா இருக்கான். பஸ் உள்ள உட்கார்ந்து ஓட்டினாலும் ஹெல்மெட் போடாம ஓட்ட முடியாது போல இருக்கு. நடக்காது. 87ல தொலைபேசி வசதி கிடையாது. இன்னைக்கு கையில செல்போன் இருக்கு. உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா இடத்துக்கும் ஆர்டர் பண்ணலாம், உத்தரவு போடலாம், என்னதும் நடக்காது, என்ன வேணாலும் பண்ணலாம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.